சவுண்டு கம்மி பண்ணு. பா, மேலே போடு.
ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. நான் தான் உங்கள் ஷானு பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஓ இனிய ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். ஸோ ஹாப்பியாக கொண்டாடுங்க. யார் யார் ரம்ஜான் கொண்டாடுறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. உங்களோட கூட சேர்ந்து நாங்களும் ரம்ஜான் கொண்டாட போகிறோம். ஓ இந்த வீடியோவில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறீங்கன்னா அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஸோ இதுதான் என்னோட ரம்ஜான் ட்ரெஸ். எப்படி இருக்குதுன்னு பார்த்து கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரிலேட்டிவ் வீட்டுக்கு தான் போக போகிறோம். நானும் வீவா அனீஷ் பாப்பா போக போகிறோம். விக்ரம் வர மாட்டேன்னு சொல்லிட்டான். ஓ அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரம்ஜான் எப்படி போயிடுச்சுன்றது கூட கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன செஞ்சு சாப்பிட்டீங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்ன்றது அதுவும் கமெண்ட் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அனைத்து மக்களுக்கும் ரம்ஜான் தின வாழ்த்துக்கள்.
நன் ஆமாம், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஈத் முபாரக்.
எல்லாருக்கும் ஈத் முபாரக். யார் யார் பாயாசம் செஞ்சீங்க, பாயாசத்தில் என்னெல்லாம் கலர்றீங்கன்றது மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. இன்னைக்கு அந்த வீடியோ தான் அந்த வீடியோ தான் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. இப்போ நாம பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். ஈவாவும் வண்டி எடுத்துட்டார், அவ்வளோதான், கிளம்பிட்டோம். வாங்க போகலாம். வர வரமாட்டேன்ட்டான் அவன். ரம்ஜானுக்கு பிரியாணி வந்து நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம்.
क्या करवाने रमजान को बिरयानी बनाते हैं, ऐसा डालो, क्या करवाने।
तो मैं चैनल डालो, मैं सपोर्ट करो बोलता हूँ।
अच्छा, இது ரம்ஜான் ஸ்பெஷல் பிரியாணி. இது ரம்ஜான் ஸ்பெஷல் பிரியாணி.
ரம்ஜான் ஸ்பெஷல் பிரியாணி இல்ல, சிக்கன் பிரியாணி.
சிக்கன் பிரியாணி.
அதெல்லாம் தீனி பண்டாரம் வெக்கமா இல்லை? பின்னாடி மேட்டெல்லாம் இருக்குது, மென்னீர் போகிற பார்த்து. வியூ நல்லா இருக்குது இங்கே, வியூ நல்லா இருக்குது. வியூ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. நமக்காக பார்த்தீங்கன்னா பிரியாணிலாம் செஞ்சிட்ருக்குறாங்க.
சோறு தான் முக்கியம்.
ஆமாம், எடுத்தோம் எடுத்துட்டேன் நான் அந்த வீடியோவும் எடுத்துட்டேன்.
லைட் தான் லைட்டு தான்.
இதுக்குள்ளே கடகடன்னு சொல்லிட்டு அம்மா செஞ்சிட்டாங்க எல்லாமே. ஓ இப்போ நம்ம தண்ணியெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அரிசி போட வேண்டிய வேலை தான். ஈவா என்னென்ன வேலை செய்கிறாரு பாருங்க, சின்ன குழந்தை மாரி என்ஜாய் பண்ணுறாரு அவரு.
ஓடி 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 கீழே விழ போற.
எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாங்க. கடைசியில் இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி போட வேண்டியது வேலை தான். இப்போது நீக்க மட்டும் செஞ்சினே இருந்தால் எப்படி? அது ரம்ஜானுக்கு எல்லாரையும் கூப்பிட்டா தானே சாப்பிட்றதுக்கு. கூப்பிடாம நீங்கள் மட்டும் செஞ்சா?
வாங்க எல்லாரும் வாங்க நம்ம வீட்டுக்கு பிரியாணி சாப்பிட. எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். அரிசி போட்டாச்சு, தம்மு வச்சுட்டோன்னா முடிஞ்சு போச்சு. அவ்வளோதான், சாப்பிட வேண்டியதுதான் நம்ம வேலை.
ஈவா எங்கே நிற்கிறாரு பாருங்க. கே
ரம்ஜான் கேக்குதா சொல்லுவாங்க.
கே ஓய், ஈவாவோட ஃப்ரெண்டுங்க இவங்கெல்லாம்.
இதோட அவனை டிவோர்ஸ் பண்ணிட்டு இல்ல, நித்யானந்தா மாதிரி சூப்பரா வந்து
நம்ம வீட்டில் ரம்ஜான் ஸ்பெஷல் முடிஞ்சிருச்சு பாருங்க. லாஸ்ட்டு வேறு முடிஞ்சிருச்சு. வாங்க சாப்பிட்லாம். ஸோ யார் யார் என்னென்ன செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிடுங்க. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா chicken biryani,
Chicken biryani,
sixty five,
payasam, பாயாசம்,
payasam எல்லாம் சொல்கிறாங்க பாருங்க.
பாயாசம், புளிச்சிக்கீரை,
புளிச்சிக்கிற சிக்கன்.
புளிச்சிக்கீரை சிக்கன்.
பிரியாணி எப்படி இருந்தது சாப்பிட்டீங்க?
முடியல என்னால.
சூப்பராக இருந்ததா?
அருமையான பிரியாணி.
ரம்ஜான் வந்து முடிஞ்சிருச்சா நமக்கு?
ரம்ஜான் முடியல இன்னும்.
ஏன்
இன்னொரு வீட்டுக்கு போகணும் சாப்பிட்றதுக்கு.
எவா அது?
போயிடலாமா இன்னொரு வீட்டுக்கு? எனிச்சு
இது யார் தெரியுமா? இவரை பார்த்துருப்பீங்க நிறைய வீடியோஸில். காமிச்சிருக்கீங்களா முகம்? அண்ணா முகத்தெல்லாம் காமிக்கல. உங்கள் சேனல் பேர் சொல்லிடுங்க.
தினிச்சு
தினேஷ். அவர் வந்து என்ன வீடியோஸ் போடுவார்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆமாம், சாமி ஒன்லி.
ஆன்மீக வீடியோ. ஒன் ஒன்லி ஆன்மீக வீடியோ மட்டும்தான் போடுவார் அவர். சுவாமிஜி அவர்.
ஆனால் உனக்கு இருக்கிற குறும்பு யாருக்குமே கிடையாது.
ஆ! என்ன மாமே, சுவாமிகள் அவன் அவன் வந்து சுவாமிகள்.
ஆ? வேற யாருன்னா பார்த்தாங்கன்னா அவன் திட்டினாங்கன்னா இவரை மட்டும் திட்டுங்க, என்ன திட்டாதீங்க, நான்லாம் பேச மாட்டேன் அந்த மாரி.
ஐயோ ஐயோ ஐயோ.
சரி, முடிச்சிடலாமா இந்த வீடியோ?
ஆ முடிச்சுக்குங்கப்பா.
ஆ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் விவா சேனல் சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. சாப்பிட்ட பிரியாணி எங்களுக்கு சீரணாவலை. பாய் பாய்.